நடிகை Nayanthara மற்றும் Dhanush இடையேயான புகழ்பெற்ற பிரச்சனை பலருக்கும் தெரிந்ததே. தனது திருமண ஆவணப்படம் வெளியீட்டில் நானும் ரவுடிதான் படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் மற்றும் காட்சிகளை பயன்படுத்த அனுமதி கேட்டும் Dhanush திருப்பித் தந்ததாக Nayanthara வலியுறுத்தினார். அனுமதி இல்லையெனினும் அந்த படத்தின் சில காட்சிகள் திருமண வீடியோவில் இடம்பெற்றிருந்தன. இதனையடுத்து நடிகர் Dhanush Nayanthara, விக்னேஷ் சிவன் மற்றும் நெட்பிளிக்ஸ் நிறுவனத்திற்கு எதிராக மூன்று வினாடி காட்சிக்காக பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரி வழக்கு தொடர்ந்தார்.
இந்த விவகாரம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் Vetrimaran இயக்கத்தில் வடசென்னை கதைக்களத்தில் உருவாகவுள்ள படத்திற்காக நடிகர் Simbu விடம் ஒரு ரூபாய் கூட பெறாமல் அந்த படத்தின் கதை, இசை, காட்சிகள் ஆகிய அனைத்துக்கும் தடையில்லா சான்று வழங்கியுள்ளார் Dhanush. இருதரப்பிலும் Dhanush எடுத்த முடிவுகளை ஒப்பிட்டு பார்த்த நெட்டிசன்கள் தற்போது இணையத்தில் வாய்ச்சாடல்களையும் மீம்ஸ்களையும் தூளாக்கி வருகிறார்கள்.